ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு வெற்றிகரமாக 42வது நாள் காலையில் ஆரம்பிச்சாச்சு. நேற்று இரவு 41வது நாள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் தான் தங்கியிருந்தோம். ஃபாரஸ்ட்டு கோயிலெலாம் வந்து 2-3 கோயில் சாத்திருந்துச்சி. ஏன்னா வந்து பெட்ரோல் பங்கு தான் நமக்கு வந்து ஆளுங்க இருந்தாங்க. அப்புறம் பேசி பரவாயில்ல, ஒரு சின்ன பசங்க தான், அதான் நிறைய இடத்துல அதான் சொல்ல வரேன். இருந்தாலும் அந்த எண்ணம் வரணும், அவங்களுக்கு அது வந்துச்சு. அப்புறம் தங்க இடம் கொடுத்தாங்க, நம்ம தங்கிக்கிட்டோம். இப்போ அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா இன்றைக்கி இயல்போட கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்குது. நேற்று நைட்டுலாம் வந்து விடிகாலமே எந்திரிச்சாச்சு நம்ம. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் கிளம்பி இப்போ போயிட்டுருக்குறோம். குளிர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த 42 நாள் கழித்து தான் இந்த சொட்டரையே நான் போடுறேன். எடுத்தாந்து வண்டியிலே தான் வச்சுருந்தேன். இடையில எடுத்தார சொல்லி வண்டியிலே வச்சுருந்தேன். இந்த 42 நாள் கழித்து இப்போ தான் அந்த சொட்டருக்கு வேலை வந்திருக்குது. அவ்வளோ குளிர் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா பனி பெய்யலாம், ஆனால் அந்தளவுக்கு குளிராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பனி பெய்யாமலே குளிர் அப்படியே நல்லா ஐஸ் கட்டியில் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, சொட்டர் போட்டதுனால கொஞ்சம் தாக்கு பிடிக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. 42வது நாள் அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.